Hi friends, welcome to Annapoorani tasty kitchen. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா சுவையான ஹனி கோபி. அது எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம்.
ஹனி கோபிக்கு தேவையான பொருள்: 1/4 கிலோ காலிஃப்ளவரை கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு சோம்பு பச்சை மிளகா விழுது, எண்ணெய் தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் அரிசி மாவு தேவையான அளவு, தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கணும். மிளகாத்தூள், ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். எள்ளு ஒரு ஸ்பூன், டொமேட்டோ சாஸ், கொத்தமல்லி, பூண்டை மைன்ஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கிங் ஆஃப் டிஷ் வந்து இதுதான் ஹனி. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம பண்ண மசாலாவில் காலிஃப்ளவரை மேலட்ட துவச்சி அழகாக எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததும் அதை எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துடணும். ஒரு எண்ணெய் சட்டியில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கொத்தமல்லி போட்டுக்கணும். பொடியாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சோம்பு பச்சை மிளகா விழுது இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகனதும் பொடியாக நறுக்கின தக்காளியை போட்டு வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம சாம்பார் மிளகாத்தூள் போட்டுக்கணும். லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றிக்கணும். இதை வந்து ஒரு 2 to 3 minutes அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின அப்புறமா நம்ம பொரித்து வச்ச காலிஃப்ளவரை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடணும். பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு வதக்குனதும் ஒரு 1.5லேருந்து 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கணும். அதையும் லைட்டாக வறுத்துக்கணும். கோபியை ஃபுல்லாக அதில் போட்டுக்கலாம். டொமேட்டோ கெச்சப் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, லாஸ்ட்டாக நம்ம ஹனி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சுவையான ஹனி கோபி ரெடி.